ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயியும் அவரது மனைவியும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தைகளே கிடையாது. இதை நினைத்து அவர்கள் இருவரும் கவலைப்பட்டனர். ஒரு நாள் அவரது மனைவி அந்த விவசாயியிடம், நமக்கு குழந்தைகளே இல்லை, பக்கத்தில் வீட்டில் இருக்கும் அனைவரும் என்னை பார்த்து சிரிக்கின்றனர் என்று கூறி கவலைப்பட்டாள். அதற்கு அந்த விவசாயி அவள் மனைவியிடம் கூறினாள், கவலைப்படாதே, கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். எனக்கு நேரமாகிவிட்டது. நான் காட்டிற்கு சென்று ஏதாவது பழங்கள் காய்கறிகள் கிடைக்கின்றதா என்று பார்த்து வருகிறேன். என் வீட்டினுள் சென்று கதவை அடைத்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்றார். காட்டினுள் சென்று வெகு தூரம் நடந்து சென்றார். ஆனால் அவருக்கு எந்த ஒரு உணவும் பழங்களும் கிடைக்கவில்லை. அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு சிறிய பெண் குழந்தை ஒன்று தனியாக அமர்ந்திருந்தது. அதன் அருகினில் சென்றார் அந்த விவசாயி. அந்த குழந்தையின் அருகில் சென்று அந்த குழந்தையிடம், ஏ சிறிய குழந்தையே, ஏன் இந்த காட்டில் நீ தனியாக அமர்ந்திருக்கிறாய்? இது ஆபத்துகள் நிறைந்த காடு. இங்கு தனியாக அமர்ந்திருக்க கூடாது. நீ உன் வீட்டிற்கு சென்று விடு என்று அந்த விவசாயி அந்த பெண் குழந்தையிடம் கூறினார். அதற்கு அந்த பெண் கூறினார், நான், என் தந்தை, என் தாய் மூவரும் எங்கள் மாமா வீட்டிற்கு இந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது இந்த காட்டின் வழியாக வந்த சிங்கம் ஒன்று என் அம்மாவையும் அப்பாவையும் சாப்பிட்டு விட்டது. எனக்கு எங்கு செல்வதென்று தெரியவில்லை. அதனால்தான் இந்த காட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட விவசாயி, நீ என்னுடன் என் வீட்டிற்கு வருகிறாயா என்று அந்த சிறிய பெண் குழந்தையிடம் கேட்டார். நான் வருகிறேன் என்று கூறி அந்த சிறிய பெண்ணும் அந்த விவசாயியுடன் செல்ல ஆரம்பித்தார். இருவரும் காட்டிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். இருவரும் காட்டை கடந்து வீட்டிற்கு சென்றனர். இருவரையும் கண்ட அவரது மனைவி, இந்த சிறிய பெண் குழந்தை யார் என்று தன் கணவனிடம் கேட்டார். அதற்கு அவரது கணவர் காட்டில் நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் அந்த விவசாயி கூறினார். நீ குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டதற்கு கடவுள் நமக்காக கொடுத்த இக்குழந்தையை நீ நம் குழந்தை போல் நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்று விவசாயி தன் மனைவியிடம் கூறினார். இனி நமக்கு குழந்தை இல்லை என கவலைப்பட வேண்டாம் என்று தன் மனைவியிடம் விவசாயி கூறினார்.
இப்பெண்ணை நம் பிள்ளை போல் பத்திரமாக வளர்ப்பேன் என்று விவசாயியின் மனைவி சொன்னாள். அந்த குழந்தை வந்த நேரம் அந்த விவசாயி பெரிய பணக்காரனாக ஆகிவிட்டார். அந்த விவசாயி சொன்னார், இது குழந்தை அல்ல, இது ஒரு தேவதை என்று. அந்த விவசாயி மனைவி மற்றும் குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குழந்தைகளா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.